Piku, Piku, Tuki Tuki Piku and Tuki.
பாருங்க, என் மாமா என்ன வாங்கிட்டு வந்திருக்காருன்னு.
ஓ, உன்னோட மூக்கு ரொம்ப பெருசா தெரியுது.
Magnifying glass.
காட்டு பின்னி.
Cham Cham, உன்னோட கண்ணு டபுள் சைஸ் ஆகிடுச்சு.
உன்னோட வாய் எவ்ளோ பெருசா தெரியுது.
அடேங்கப்பா, பின்னியோட பல்லு எவ்ளோ பெருசா இருக்கு.
இன்னொரு மேஜியம் காட்டட்டுமா?
பாரு பாரு, இந்த இலையில நெருப்பு வருது.
ஐயோ, இது பெருசாகிட்டே போகுது.
ஏதோ எரியுது.
ஓ, இங்க எப்படி நெருப்பு பிடிச்சது? பீகோ, பின்னி, சம்சம், அங்கிருந்து நகருங்க.
நகருங்க நகருங்க.
நான் பக்கெட்ல தண்ணி கொண்டு வரேன். இல்லனா இந்த நெருப்பு எல்லா இடத்துலயும் பரவிடும்.
நான் ஃபயர் இன்ஜினுக்கு ஃபோன் பண்றேன். பின்னியோட அப்பா அங்க வேலை பாக்குறாரு. ஒரு பக்கெட் தண்ணியில ஒண்ணும் பண்ண முடியாது.
டூக்கி, நீ இங்கேயே நில்லு. சின்ன குழந்தைங்க நெருப்பு கிட்ட வரக்கூடாது.
இந்த நெருப்பு பரவுது. இப்ப என்ன பண்றது?
பாருங்க, ஃபயர் இன்ஜின் வந்துடுச்சு.
Fire engine. Fire engine
அப்படின்னா ஃபயர் ஃபைட்டிங் டிபார்ட்மெண்ட்.
அப்பா வந்துட்டாரு. இப்ப எல்லாமே சரியாயிடும்.
பின்னி, யார் இப்படி செஞ்சது? பின்னாடி போங்க, எல்லாரும் பின்னாடி போங்க.
ரெடி.
தண்ணிய திறந்து விடுங்க.
Thank you.
Thank you, thank you.
நீங்க டயத்துக்கு வந்துட்டீங்க. இல்லனா காஞ்ச இலையினால நெருப்பு இந்த ஏரியா முழுக்க பரவி இருக்கும்.
<laughs> நன்றிங்க, இது எங்களுடைய கடமை. ஆனா நெருப்பு எப்படி பிடிச்சது?
Piku,
பின்னி.
அப்பா, இதுல நெருப்பு பிடிக்குமான்னு நாங்க சும்மா பாத்துக்கிட்டே இருந்தோம்.
நெருப்பு கூட குழந்தைங்க விளையாடக்கூடாது பின்னி.
சின்ன தப்பால பெரிய பிரச்சனையில மாட்டிப்பீங்க.
ஒருவேளை தவறுதலா நெருப்பு பிடிச்சதுன்னா
அப்ப உடனே ஃபயர் இன்ஜினை கூப்பிடணும். அப்பா, இன்னைக்கு ஏன் நீங்க வீட்ல லைட் போட்டுட்டு இருக்கீங்க?
<laughs> இன்னைக்கு நம்மளோட அன்பான வீட்டை செலிப்ரேட் பண்ண போறோம்.
அப்புறம் இன்னைக்கு நம்ம வீட்டை ஒளியால அலங்கரிக்க போறோம்.
வாவ், நானும் உதவி பண்ணவா?
கண்டிப்பா.
Piku, நான் எங்கெல்லாம் போறேனோ என் கூடவே லைட் எடுத்துட்டு வா.
ஓகே.
<laughs> ம் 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 ஆ
வாவ், லைட்ஸ் போட்டாச்சு. வாங்க இப்ப வேகமா இத ஆன் பண்ணி பார்க்கலாம்.
<laughs> ஆ ஆ ம்
வாவ்!
ஓ, லைட்ஸ் எல்லாம் வீணாயிடுச்சே.
அச்சோ, இன்னைக்கு வீட்டை லைட்ஸால அலங்கரிக்கிற நாள்.
பாப்பா பியாரி, வீட்டை வெளிச்சத்தால தானே அலங்கரிக்கணும். அப்ப ஏன் நம்ம விளக்கேத்தி ஒளிய கொண்டு வரக்கூடாது?
ஆஹா, இது சூப்பர் ஐடியா. <laughs>
நானும் ஒரு விளக்கு செய்வேன்.
விளக்கு.
Piku, ஒண்ணு இல்ல, இன்னைக்கு நீ நிறைய விளக்கு பண்ணலாம்.
<laughs>
Piku, நீ இந்த பேப்பர்ல சரியான இடைவேளை விட்டு லைன் போடு.
நான் அதுக்குள்ள இந்த பாட்டில்களை வெட்டி வைக்கிறேன். இதுக்குள்ள விளக்கேத்தி வைக்கலாம்.
விளக்கு.
எப்படி?
அத பாத்துக்கிட்டே இரு.
<laughs>
பாருங்க பசங்களா, இத இப்படி ஒட்டணும். இதோ அலங்கார விளக்கு ரெடி ஆயிடுச்சு.
அப்புறம் இது விளக்கேத்துறதுக்கான இடமாயிருச்சு.
tuki, இதுல ஒரு விளக்க வை.
ஓ வாவ், இப்ப நானும் பண்ணவா?
கண்டிப்பா பண்ணலாம்.
அப்புறம் இதுதான் கடைசி விளக்கு.
வாங்க, இப்ப இத வச்சு வீட்டுக்கு வெளியே அலங்கரிக்கலாம். <laughs>
பசங்களா, தீப விளக்கு நானும் பாப்பா பியாரியும் ஏத்துவோம். நீங்க விளக்குகளை மாட்டி விடுங்க.
ம் ம். <laughs> இப்போ கடைசி விளக்கையும் ஏத்தியாச்சு.
ஓ, எவ்வளவு அழகா இருக்கு.
அழகு.
அங்க பாருங்க, மின்மினி பூச்சி.
மீமி பூச்சி.
வீட்டுக்கு இப்போ ஒளி வந்துடுச்சு. எல்லார் வாழ்க்கையிலயும் சந்தோஷமும் வந்துடுச்சு.
பால்.
இல்ல tuki, இன்னைக்கு என்னால உன் கூட விளையாட முடியாது. இன்னைக்கு நான் பின்னியோடையும் சம்சமோடையும் வெளியில விளையாட போறேன்.
Piku, நானும் அப்பாவும் ஒரு வேலையா வெளியில போறோம். நீ டூக்கிய கவனமா பாத்துக்கோ.
ஆனா நான் வந்து
Piku, Tuki, உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சர்ப்ரைஸ்.
தாத்தா பாட்டியோட செல்லம் யாரு?
தாத்தா பாட்டி.
தாத்தா பாட்டி வணக்கம்.
Piku, Tuki, தாத்தா பாட்டி கூட ஜாலியா விளையாடுங்க.
நாங்க சட்டுன்னு போயிட்டு சட்டுன்னு வந்துடுறோம்.
ஆனா நான் சம்சமோடையும் பின்னியோடையும்.
ஒன்னும் பிரச்சனை இல்ல Piku, நீ பின்னியோடையும் சம்சமோடையும் விளையாட. நாங்க இன்னைக்கு டூக்கியோட சேர்ந்து ஹேமோக் செய்றோம்.
ஹாமோக் அப்படின்னா என்ன?
ஹமோக் ஒரு விதமான ஊஞ்சல்.
ஊஞ்சல்.
என்ன மாதிரி ஊஞ்சல்? டயர் ஊஞ்சலா?
இல்ல இல்ல, இந்த ஊஞ்சல்ல நீ படுத்துக்க கூட செய்யலாம்.
படுத்துக்கலாமா?
நிச்சயமா. போ, நீ விளையாட போ.
நான் சும்மா தான் விளையாட்டுக்கு சொன்னேன். நானும் உங்க கூட சேர்ந்து ஹாமோக் பண்ணட்டுமா?
<laughs> சரி போ, போய் முதல்ல ஒரு போர்வையை எடுத்துட்டு வா. நான் 2 கயிறை கொண்டு வரேன்.
ம். ஆ.
ஆஹா.
ம்.
நீங்க வெளியே என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க?
ஹமோக் பண்ண போறோம். <laughs>
ஹேமக்கோட உண்மையான சந்தோஷமே வெளியிலயும் மரத்தோட நிழல்லையும் தான் இருக்கு.
ஆ.
<laughs>
அம். ஆ. இங்க ஹாமோக்க பண்ணலாம்.
நானும் தாத்தாவும் பெரிய போர்வையோட ரெண்டு முனையும் கட்டுறோம்.
இது கர்ச்சிஃப் டூக்கி. இத வச்சு விளையாட்டான ஹேமோக்கு மட்டும்தான் பண்ண முடியும். <laughs>
நல்ல ஐடியா Piku. இத வச்சு டூக்கியோட பொம்மைக்கு ஹாமோக் பண்ணலாம்.
ஆமா, நீயும் டூக்கியும் கர்ச்சீஃபோட ரெண்டு பக்கத்துலயும் கயிறை கட்டுங்க. ஓகே?
ஓகே.
ஆ.
ஆ, ம்.
ம். ஆ.
<laughs>
ம். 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 ஆ. ஆ.
ஆ.
<laughs>
ஆ. ஆ. ம்.
ஆ. டடா! ஹாமோக் தயாராயிடுச்சு.
<laughs> ஆ.
முடிச்சிட்டேன். <laughs> கட்டி முடிச்சாச்சு. இது எவ்வளவு ஈஸியாவும் ஜாலியாவும் இருக்கு.
இந்தா ஊஞ்சல்.
ஆ.
ஆம்.
ஆ.
ஆ. ஆ. ஆ.
ஆ. ம். ம். ஆ. ம்.
அடுத்து நான்.
ஆ. ம்.
<laughs>
ஆ.
<laughs>
ம். ஹாமக் ஹாமக் ஊஞ்சல் ஆடுது.
ஆ.
தாத்தா பாட்டி கூட பீக்கு டூக்கி விளையாடுது. <laughs>
பசங்களா, நாம இன்னைக்கு எதிரொலி குகைய சுத்தி பார்க்க வந்திருக்கோம்.
இன்னும் எவ்வளவு தூரம் போகணும்?
<laughs> இதோ வந்துட்டோம். அங்க பாருங்க.
வாவ், இது எவ்வளவு பெரிய குகை!
குகை.
Piku Tuki, இப்போ குகைக்குள்ள இன்னும் ஜாலியா இருக்க போகுது. Piku Piku Tuki Tuki.
இங்க சத்தம் எவ்வளோ தடவை எதிரொலிக்குது.
Tuki Tuki Tuki.
Piku.
நான் இங்க இருக்கேன்.
வாங்க பசங்களா, அங்க நடுவுல போய் நின்னு பார்க்கலாம்.
இந்த குகை பல்லாயிரம் வருஷம் பழமையானது.
அப்பா, இது கண்ணாம்பூச்சி விளையாட உருவாக்குனாங்களா?
இல்ல Piku, இங்க கண்டிப்பா தியானம் பண்றதுக்காக தான் வந்திருப்பாங்க.
ஆனா பாருங்க, இங்க ஒளியறதுக்கு எவ்வளவு இடம் இருக்கு. Tuki, என்ன கண்டுபிடி.
அட Piku Tuki, இங்க எங்கேயும் காணாம போயிடாதீங்க. இவங்க ரெண்டு பேரும் எங்க போனாங்க?
அட, இங்க எங்கேயாவது ஒளிஞ்சிருப்பாங்க. நான் பாக்குறேன். எங்கேயும் இல்லையே.
இருங்க, நான் குரல் கொடுக்கறேன். Piku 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 Tuki Tuki.
மா, நான் இங்க இருக்கேன். நான் இங்க இருக்கேன்.
பீக்குவோட சத்தம் அந்த பக்கத்துல இருந்து வருது.
இல்ல, அந்த பக்கத்துல இருந்து வந்துச்சு.
ஓ, நீங்க போய் டூக்கியை தேடுங்க, நான் பீக்குவை போய் தேடுறேன்.
Piku.
ஓ, இது டூக்கியோட குரல். டூக்கி செல்லம் எங்க இருக்கு? எங்க இருக்கு? எங்க இருக்கு?
அப்பா, நான் இங்க இருக்கேன். இங்க இருக்கேன்.
Piku, எங்க இருக்கியோ அங்கே இரு, அங்கே இரு, அங்கே இரு.
அம்மா,
வா, இப்ப அப்பாவையும் டூக்கியையும் தேடலாம்.
நான் இங்க இருந்து பாக்குறேன், நீங்க போய்.
கண்டிப்பா இல்ல, ரொம்ப கஷ்டப்பட்டு உன்னை கண்டுபிடிச்சிருக்கேன். நம்ம ஒன்னாவே போகலாம்.
Tuki, நீ எங்க இருக்க?
அம்மா, Piku.
ஓ Tuki, அவ்வளவுதான். இப்போ பாப்பா பியாரிய தேடணும்.
அங்க யார் இருக்காங்க?
பயப்படாதீங்க குழந்தைங்களா, யாருன்னு பாருங்க.
அட, எல்லாரும் எங்க இருக்கீங்களா? நான் உங்க எல்லாரையும் குகைக்கு உள்ளேயும் வெளியையும் தேடுனேன்.
அப்பா.
எதிரொலித்து குகை கூப்பிடுது. Piku Tuki எல்லாரும் எங்க இருக்கீங்க? எங்க இருக்கீங்க? எங்க இருக்கீங்க?